Hi friends, இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சோயா மஞ்சூரியன் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து சோயா எடுத்து வச்சுருக்கோம் ஒரு நூறு கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் தேவைப்படும், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குட்டி குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதில் வந்து சில்லி பவுடர் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், சிக்கன் சில்லி மசாலா வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், மைதா மாவு ஒரு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன்.
சாஸு.
இதுக்கு வந்து soya sauce, red tomato sauce, green chilli sauce தேவைப்படும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி வச்சுருந்து அதில் வந்து சோயாவை போட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு சோயாவை வந்து ரெண்டு நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம்.
ஆ.
சோயா பீன்ஸை வந்து இது மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். இதுல வந்து ஒரு க்ரீன் கலரில் தண்ணி வரும். அந்த தண்ணி வந்து கழுவுறப்ப க்ரீன் கலர் வராத அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கிறணும்.
ம்.
இதில் வந்து மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான இதுக்கு தேவையான மசாலா வந்து chilli powder, garam masala, chicken masala, cornflour மாவு, மைதா மாவு இதை போட்டுக்கலாம்.
ஆ.
இதில் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ம்.
இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சோயாவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஆ.
இந்த சோயாவில் வந்து இப்போ மஞ்சூரியன் செய்ய போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண் எண்ணெய் சூடாகவும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த ஸ்டேஜ் வாங்கினதுக்கப்புறம் குடமிளகா போட்டுக்கணும். இதையும் போட்டு சும்மா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நான் எடுத்து போட்டுடவா?
இதுக்கு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
சொல்லு.
இதில் வந்து சோயா சில்லி பொரிச்சு வச்சதை போட்டுக்கலாம். இதில் வந்து வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். முக்கால் டீஸ்பூன் சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம்.
ஆ.
மூணு டீஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். சோயா மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
பத்து ரூபா தான் இருக்கான்னு தேடணும்ல. இந்த இந்த இருக்குன்னு.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.